அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து சந்தேகம் கேட்டார். எனக்கு இரண்டு பிராணிகளை குறித்து சந்தேகம் என்று கேட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள், என்ன உங்களது சந்தேகம், எந்த பிராணிகளை குறித்து உங்களது சந்தேகம் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், நாய்கள் அதிகமாக குட்டிகளை போடுகின்றது, ஆனாலும் அதனுடைய எண்ணிக்கை குறைவாகவே இருக்கிறது. ஆடுகள் குறைவான குட்டிகளை போடுகின்றது, ஆனாலும் அதனுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. நாம் ஆடுகளை அறுத்து பலியிடவும் செய்கின்றோம், அதை உண்ணவும் செய்கின்றோம், ஆனாலும் அவைகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இதற்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள், நாய்கள் முன்னிரவிலே கண் விழித்துவிட்டு பின்னால் வருகின்ற பரக்கத்தான நேரத்தில் அது உறங்கி விடுகின்றது. ஆனால் ஆடுகளோ முன்பாகவே தூங்கி விடுகின்றது. அல்லாஹுவின் பரக்கத்தான நேரத்தில் அவை எழுந்து விடுகின்றது. ஆகையால் தான் ஆடுகளின் எண்ணிக்கை அதிகமாகவும் நாய்களின் எண்ணிக்கை குறைவாகவும் இருக்கிறது என்று பதிலளித்தார்கள். ஆகவே நாமும் அல்லாஹுவின் பரக்கத்தான நன்னேரத்தில் எழுந்து நம் இறைவனிடம் நமக்கு தேவையானதை கேட்டு பெறுவோமாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.